அஸ்ஸலாமு அலைக்கும். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ வந்து அதிகமான மக்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னென்னா ஒரு சோகமான ஒரு விஷயங்க. என்னென்னா ஓட்டமாவடியை சேர்ந்த ஒரு மாணவி ஒருவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தரம் பதினொன்றில் வந்துட்டு கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவிக்கு அவங்களுடைய சிறுநீரகத்தை சிறுநீரகத்தில் வந்து சுருக்கம் ஏற்பட்டு விட்டதாக புலனர்வு வைத்தியசாலையில் வந்துட்டு அட்மிட் பண்ணியிருக்கிறதா வந்து ஒரு போஸ்ட் ஒன்று நேற்று ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும், அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையா இருக்கட்டும், குரூப்புகள்லையா இருக்கட்டும் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சுங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அந்த மாணவியுடைய சிறுநீரகத்தில் வந்துட்டு சுருக்கம் ஏற்பட்டு விட்டதாகவும் அதை வந்துட்டு மாற்று சத்திர சிகிச்சை செய்யணுமாம். ஸோ அதனால் வந்து ஐம்பது லட்சத்துக்கு மேற்பட்ட பணம் வந்து தேவைப்படுறதா வந்து அவங்களுடைய தாயாருடைய ஒரு கடிதம் ஒன்று நேற்று எனக்கு பார்க்க கிடைச்சிதுங்க. அந்த கடிதத்தை நான் அந்த வீடியோவில் ஷோ பண்ணுறேன். அதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸ், நம்பர்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தும் நான் வந்து அதை என்ன பண்ணுறேன்னா இந்த வீடியோவிலேயே வந்துட்டு ஷோ பண்ணுறேங்க. அந்த மா